சாதம் வடித்த தண்ணீரில் இவ்வளவு ஆரோக்கிய ரகசியம் உள்ளதா? இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சே. பொதுவாக எல்லோர் வீட்டிலும் சாதம் வடித்த பிறகு அந்த தண்ணீரை கீழே தான் ஊற்றுவோம். ஆனால் அந்த தண்ணீரில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று சொன்னால் பலராலும் நம்ப முடியாது. ஆனால் உண்மைதான். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை கொண்டதுதான் இந்த தண்ணீர். சாதம் வடித்த பின் கிடைக்கும் அந்த வெண்மையான நீர் பலரால் கவனிக்கப்படாமல் கழிவாக கருதப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் பல தலைமுறைகள் இதை சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் சக்தி கொடுக்கும் துணை உணவாக பயன்படுத்தி வந்துள்ளனர். எளிமையான தோற்றத்திற்குள் மறைந்திருக்கும் ஊட்டச்சத்து காரணமாகவே இந்த சாதம் வடித்த நீர் பல இடங்களில் தினசரி ஆரோக்கியமான பானமாக மதிக்கப்பட்டது. சாதம் வடித்த நீரில் இயற்கையாகவே அதிகமான ஸ்டார்ச் இருப்பதால் உடலுக்கு உடனடி ஆற்றல் கிடைக்கிறது. குறிப்பாக நோய், காய்ச்சல், சோர்வு போன்ற நிலைகளில் உணவு எடுத்துக்கொள்ள முடியாத போது இந்த நீர் அவர்கள் உடல் வலிமையை விரைவாக மேம்படுத்த உதவும். அரிசியில் இருக்கும் கார்போஹைட்ரேட் நேரடியாக சக்தியாக மாறுவதால் உடல் விரைவாக சுறுசுறுப்பை மீண்டும் பெறும். இந்த நீரில் B one, B three, riboflavin போன்ற முக்கிய விட்டமின்களும் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் அடங்கியிருக்கிறது. இவை நரம்பு செயல்பாட்டை மேம்படுத்தவும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகின்றன. கிராமப்புறங்களில் இது குழந்தைகளுக்கான முதல் ஊட்டச்சத்து பானங்களில் ஒன்றாக கருதப்பட்டதற்கு காரணம் குறைந்த செலவில் பெரும் பயன் தரும் இந்த ஊட்டச்சத்துக்கள் தான். செரிமானத்தை சீராக்குவதில் இந்த நீர் சிறப்பாக செயல்படுகிறது. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், எரிச்சல் போன்ற பொதுவான பிரச்சனைகளில் இதை குடித்தால் குடல் செயல்பாடு நிதானமாகும். இதில் இருக்கும் ஸ்டார்ச் குடலை அமைதியாக்கும் தன்மை கொண்டதால் உடல் நலன் பாதிக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் வடிகஞ்சி ஒரு மருந்து என்று பழமொழியை போன்றே பலர் இதை நம்பிக்கை உணவாக கருதினர். இந்த நீரில் சிறிது நெய், மிளகு, மஞ்சள், உப்பு சேர்த்து குடிப்பது வழக்கம். நெய் உடலுக்கு நல்ல கொழுப்பை வழங்கி சக்தியான உணவாக மாற்றுகிறது. மிளகு செரிமானத்தை தூண்டும். மஞ்சளில் இருக்கும் அழற்சி எதிர்ப்பு பண்பு உடல் நலத்தை மேம்படுத்தும். உப்பு உடலில் இழந்த எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்தும். நோயிலிருந்து உடல் விரைவாக மீள வேண்டிய நேரங்களில் இந்த கலவை ஒரு சிறந்த ஆதாரமாக பயன்படுத்தப்படுகிறது. இன்றும் பல ஆய்வுகளால் வடிநீரின் பயன்கள் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் பல வீடுகளில் இது மறக்கப்பட்ட உணவாக மாறியிருக்கிறது. எளிதில் கிடைக்கும், குறைந்த செலவில் அதிக நன்மை வழங்கும் இந்த நீர் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பாதுகாப்பான ஒரு இயற்கை சக்தி பானமாகும். குடிப்பதற்கு மட்டுமல்ல, இந்த நீர் தலைமுடிக்கான சிறந்த இயற்கை கண்டிஷனராகவும் செயல்படுவதால் நம் பாரம்பரியத்தில் இதன் மதிப்பு இன்னும் அதிகரிக்கிறது.